மட்டிட்டும் பொன்னை மடமயிலை காணல் கட்டிட்டம் கொண்டான் கபாலி சரமமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திரவள் கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். அருள் தரும் கற்பகாம்பாள் உணய கபாலீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் கார்த்திகை தீப விழாவானது இறைவன் அருளால் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அந்த சோதியானது எல்லாம் வல்ல பெருமான் கபாலீஸ்வரர் பெருமான் எழுந்தருளியும் இருக்கும் கோபுரத்தின் மேலே ஏற்றப்பட்டுள்ளது. அதை தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்ல அரும் பெரும் சோதியை நாம் எல்லாம் வணங்கிக் கொள்வோம். ஏற்றப்பட்ட சோதியைத்தான் அப்படியே கற்பகாம்பாள் தாய் கருவறைக்கு கொண்டு செல்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அப்படியே கற்பகாம்பாள் தாய் கருவறைக்கு சென்று அங்கு இந்த சோதியை ஏற்றுவார்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவ சிதம்பரம். வழக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் கீழ் துலகில் கபாலிச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தலத்தே திலமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதிய பூம்பாவா. அருள் தரும் கற்பகாம்பாள் உணய கபாலீஸ்வரர் பெருமான் நமக்கெல்லாம் அருள் தரும் காட்சி. நாம் எல்லாம் அவர்களை போற்றி போற்றி வணங்கி பெருவாழ்வினை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.